ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ITI fitter ட்ரேடுக்கு உண்டான தியரி சப்ஜெக்ட் வந்து பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, Accident அப்படின்னா என்ன, அது எதனால் ஏற்படுது அப்படின்றத பார்த்துருவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், Accident அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத சமயத்தில் ஏற்படும் திட்டமிடப்படாத நிகழ்வு, அதை தான் வந்து நம்ம Accident அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? ஆக்சிடெண்ட்டை வந்து அன்பிளானடு ஈவெண்ட்டு, ஓகேவா? அடுத்தது அன்டிசைரபிள் ஈவெண்ட்டு, ஓகேவா? அடுத்தது மூணாவது நான் கண்ட்ரோல்டு ஈவெண்ட்டு, அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆக்சிடெண்ட்டுனா என்னென்னா, எதிர்பாராத சமயத்தில் ஏற்படும் திட்டமிடப்படாத நிகழ்வு அல்லது கட்டுப்படுத்த முடியாத நிகழ்வு அல்லது விரும்பத்தகாத நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேவா? அடுத்தது இது வந்து எதனால் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து எதனால் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஹியூமன் காசஸ் ஆஃப் ஆக்சிடென்ட்னா ஒன்று ஹியூமன் காசஸ், ரெண்டாவது மெக்கானிக்கல் ஃபெயிலியர், மூணாவது வந்து நேச்சர், ஓகேவா? அப்போ Accident ஏற்படுவதற்கு உண்டான காசஸ், காரணிகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஹியூமன் காசஸ், ரெண்டாவது மெக்கானிக்கல் ஃபெயிலியர், மூணாவது நேச்சர். ஓகேவா? அடுத்தது safety. சேஃப்டினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பணியாளர் வேலை செய்யும்போது அவருக்கும் அவரை சார்ந்து வேலை செய்பவருக்கும் அவர் பயன்படுத்தக்கூடிய உபகரணம், கருவிகள் மற்றும் அந்த தொழிற்கூடம், இது எல்லாத்துக்கும் சேர்த்து எந்த ஒரு இழப்பும் ஏற்படாமல் பணியாற்றுவதற்கு பெயர் தான் வந்து safety அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த சேஃப்டியை வந்து மூணு டைப்பாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று General safety, இன்னொன்று Personal safety, இன்னொன்று Machine safety. ஓகேவா? சேஃப்டினா என்ன அப்படின்னா, வேலை செய்யக்கூடிய பணியாளர் மற்றும் அவரை சார்ந்து வேலை செய்யக்கூடிய நபர். ஓகேவா? அடுத்தது அவர் பயன்படுத்தக்கூடிய உபகரணம், இதர கருவிகள் மற்றும் அந்த தொழிற்கூடம், இது எல்லாத்துக்கும் சேர்த்து எந்த ஒரு இழப்பும் ஏற்படாமல் வேலை செய்யறதுக்கு பெயர் தான் வந்து safety. ஓகேவா? அடுத்தது இப்போ ஜென்ரல் சேஃப்டினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். Keep the floor and gangways clean and clear. General சேஃப்டினா பொதுவான பாதுகாப்பு நடைமுறை என்னன்னா, keep the floor and gangways clean and clear. அதாவது நடைபாதை தரை மற்றும் நடைபாதைகள் வந்து தூய்மையாகவும் சுத்தமாகவும் தெளிவாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாவது, move with care in the workshop, do not run. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பணிமனையில் வந்து கவனமாக நடந்து போகணும், ஓடக்கூடாது அப்படின்றாங்க. அடுத்தது, don't leave the machine which is in motion. அதாவது ஒரு இயந்திரம் இயக்கத்தில் இருக்கும்போது அந்த இயந்திரத்தை விட்டுட்டு நம்ம எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த point, don't touch or handle any equipment machine unless authorised to do so. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இயந்திரத்துக்கு நீ தான் இன்சார்ஜி அப்படின்னு சொல்லாத வரைக்கும் நீ வந்து அந்த இயந்திரத்தை வந்து இயந்திரமாகட்டும் அந்த இயந்திரத்தில் உள்ள பொருள்களாகட்டும் எதையும் வந்து தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது, don't walk under suspended loads. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு வெயிட்டு தொங்கிட்டு இருக்கும்போது அதுக்கு அடியில் வந்து நடந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, don't cut practical jokes while and work. வேலை செய்யும்போது நீங்கள் வந்து ஜோக்ஸ்லாம் வந்து அந்த வேலையை வச்சு ஜோக்ஸ்லாம் அடிச்சுக்கிட்டு கொண்டுக்கிட்டு இருக்கக்கூடாது, அதாவது வேடிக்கையெல்லாம் காட்டக்கூடாதுன்றாங்க. ஓகேவா? அடுத்த பாயிண்ட் என்னன்னா, use the correct tools for the job. அதாவது பணிப்பொருளுக்கு ஏற்ற கரெக்டான கருவிகளை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது, keep the tools at their proper place. எந்த கருவிகளை நீங்கள் எடுத்தாலும் அந்த அதற்குரிய இடத்துல கரெக்டாக வச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது, wipe out spilt oil immediately. அதாவது சிந்திய எண்ணெயை வந்து உடனடியாக வந்து கிளியர் பண்ணிடணும், தொடச்சிடணும் அப்படின்றாங்க. அடுத்தது, replace worn out or damaged tools immediately. அதாவது சிதறின சேதமடைந்த கருவிகளை வந்து உடனடியாக வந்து நம்ம மாற்றிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது, never direct compressed air at yourself or at your coworker. அதாவது கம்ப்ரஸ் பண்ணப்பட்ட காற்று, அழுத்தப்பட்ட காற்று வரும்போது அதை வந்து மற்றவங்க மேலே அடித்து விளையாடுறது, இல்லை நம்ம மேலே அடித்து விளையாடுறது, அதுமாரி எதுவும் பண்ணக்கூடாதுன்றாங்க. ஓகேவா? அடுத்தது, ensure adequate light in the workshop. அதாவது நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துல போதுமான வெளிச்சம் இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கணும். அடுத்தது, Clean the machine only when it is not in motion. அதாவது மிஷின் வந்து ஆஃப் ஆயிருந்தால் மட்டும்தான் வந்து க்ளீன் பண்ணணும். அது இயக்கத்தில் இருக்கும்போது நம்ம அந்த மிஷினை வந்து தூய்மை பண்ணணும்னு போகக்கூடாது. அடுத்தது sweep away the metal cutting. உலோக பிசிறு, மெட்டல் கட்டிங்னா உலோக பிசிறு, உலோக பிசிறுகள் இருந்ததுன்னா அதை உடனடியாக அப்புறப்படுத்திடணும். அடுத்தது know everything about the machine before you start it. அதாவது ஒரு மிஷினை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த மிஷினை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த மிஷினை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேவா? இவ்வளோதாங்க General safety அப்படின்ற டாப்பிக்கில் வந்து இவ்வளோதான். அடுத்தது நம்ம Personal safety அப்படின்றத வந்து பார்த்துருவோம். Personal safety அப்படின்னா தனி மனித பாதுகாப்பு, வேலை செய்யக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் உண்டான பாதுகாப்பு, அவர் எப்படி இருக்கணுன்றதை பற்றி சொல்லுவாங்க, நம்மளை பற்றி சொல்லுவாங்க. அதுக்கு பெயர் தான் வந்து Personal safety. Personal சேஃப்டியில் நம்ம பார்க்கக்கூடிய ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா wear a one piece overall or boiler suit. அதாவது முழுமையான ஒற்றை வடிவிலான ஆடை, அப்படி இல்லைன்னா பாய்லர் ஸ்வீட் ஒன்றை அணியணும்னு சொல்கிறாங்க. பாய்லர் ஸ்வீட் அப்படின்னா என்னென்னா தலை, கால், கைகள் இவற்றை தவிர்த்து முழு உடலையும் உள்ளடக்கிய ஒரு ஆடையை தான் வந்து பாய்லர் ஸ்வீட்டுன்னு சொல்லுவாங்க. பாய்லர் ஸ்வீட் என்னென்னா நம்ம உடம்புல வந்து எந்த ஒரு வெட்டுக்காயங்களும் ஏற்படாமல் பாதுகாத்துக்கிறதுக்கு தான் அந்த பாய்லர் ஸ்வீட்டு. ஓகேவா? அடுத்தது keep the overall button fastened. அதாவது சட்டையில் வந்து எல்லா பட்டனும் பூட்டியிருக்கணும். Don't use ties and scarves. அதாவது நம்ம வந்து டை ஒரு மிஷினில் வேலை செய்யும்போது டை கட்டிக்கிட்டோ இல்லை ஓனி துப்பட்டா போட்டுக்கிட்டோ நம்ம வந்து மிஷின் கிட்ட போகக்கூடாது. அடுத்தது roll up sleeves tightly above the elbow. அதாவது ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த முழங்கைக்கு மேலே அந்த ஃபுல் ஹேண்டை டைட்டாக வந்து சுருட்டி வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது Wear safety shoes or boots. அதாவது safety ஷூஸு காலுக்கு கம்பல்சரி இருக்கணும். அதேமாரி கட் the hair short, முடி நீட்டமாக இருக்கக்கூடாது, கட் பண்ணியிருக்கணுன்றாங்க. அடுத்தது don't wear ring, watch or chain. மோதிரம், வாட்சி, செயின் இதெல்லாம் வந்து போட்டிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது never lean on the machine. அதாவது இயந்திரத்து மேலே நம்ம சாஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது Don't clean hands in the coolant fluid. அதாவது குளிரூட்டும் திரவத்தில் நம்மளுடைய கைகளை வந்து கழுவக்கூடாது அப்படின்றாங்க. அடுத்தது don't remove guards when the machine is in motion. அதாவது இயந்திரம் வந்து ரன்னிங்கில் இருக்கும்போது, ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கும்போது அதை வந்து அந்த இயந்திரத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு கவசத்தை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணக்கூடாது. அடுத்தது don't use cracked or chipped tools. அதாவது உடைந்து போன, சிதறி போன, சேதமடைந்த கருவிகளை வந்து உபயோகப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது don't start the machine until. அதாவது ஒரு இயந்திரத்தை வந்து நீ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த இயந்திரத்தில் இருக்கக்கூடிய பனிப்பொருள் வந்து உறுதியாக பிடிக்கப்பட்டிருக்கான்னு பார்க்கணும். The work piece is securely mounted. ரெண்டாவது feed machinery is the neutral. ஊட்டம் தரக்கூடிய, அதாவது பனிப்பொருளை வந்து வெட்டக்கூடிய, அதான் ஊட்டன்றது. ஊட்டம் தரக்கூடிய அந்த மெக்கானிசம் வந்து கியர் நியூட்ரலில் இருக்குதான்னு செக் பண்ணிக்கணும். அடுத்தது ஒர்க் ஏரியா கிளியராக இருக்கா, நம்மளுடைய ஒர்க் ஏரியா சுற்றி எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கிளியராக இருக்கா அப்படின்றத வந்து பார்த்துக்கணும். அடுத்தது don't adjust clamps or holding devices while the machine is in motion. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மிஷின் ரன்னிங்கில் இருக்கும்போது அதில் இருக்கக்கூடிய கிளாம்ப்ஸு, அதாவது பிடிக்கும் சாதனம், இது எல்லாத்தையும் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறது போகிறது இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது never touch the electrical equipment with wet hands. அதாவது வெறும் கையினால் வந்து நம்ம எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்னா மின்சாதனத்தை வந்து நம்ம ஈர கையினால் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது don't use any faulty electrical equipment. அதாவது ஃபால்ட் அப்படின்னா தவறானன்ற அர்த்தம். ஃபால்ட்டி அப்படின்னா don't use any faulty electrical எக்யூப்மெண்ட்னா தவறான கருவிகளை வந்து, ஏதாவது ஃபால்ட்டான கருவிகளை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்டை. அடுத்தது ensure that electrical connections are made by an authorised electrician only. ஒரு மிஷினில் வந்து நீ ஒர்க் பண்ண போகிற அப்படின்னா அந்த மிஷினில் உண்டான லைன் எல்லாமே வந்து அதுக்குன்னு உண்டான எலக்ட்ரிஷியனால் ரெடி பண்ணிக்கிறாங்களா அப்படின்றத நீ செக் பண்ணிக்கணும் அப்படின்றாங்க. அடுத்தது concentrate on your work, have a calm attitude. அதாவது உங்களுடைய வேலையில் கவனம் இருக்கணும், ஒரு அமைதியான மனநிலையில் இருக்கணும், எதை பற்றி யோசிக்காமல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது Do things a methodical way. அதாவது நீ வந்து ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நீ யோசனை பண்ணி ஒரு வரிசையாக வந்து செயலாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மெத்தோடிக்கல்னால் வரிசை கிரமம், ஒன் பை ஒன். அடுத்தது don't engage yourself in conversation with others whilst concentrating on your job. அதாவது மற்றவங்கள்ட்ட பேசிக்கிட்டே வந்து நீங்கள் வந்து வேலை செய்யக்கூடாது. ஓகேவா? அடுத்தது don't distract the attention of others. Don't distract the attention of others. அதாவது மற்றவங்களுடைய கவனத்தை வந்து மற்றவங்களுடைய கவனம் வேலையில் இருக்கும், அவங்களுடைய கவனத்தை வந்து நீ சிதற செய்யக்கூடாது. அடுத்தது don't try to stop a running machine with hands. அதாவது கையினால் வந்து இயந்திரத்தை நிறுத்தணும்னு முயற்சிக்கக்கூடாது. ஓகேவா? அடுத்தது Machine safety. அடுத்தது Machine safety, அதாவது இயந்திர பாதுகாப்பு. Switch off the machine immediately if something goes wrong. அதாவது ஏதேனும் தவறாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உடனே வந்து மிஷின் சுவிட்சை ஆஃப் பண்ணிடணும். அடுத்தது கீப் the machine clean. இயந்திரத்தை வந்து தூய்மையாக வச்சிருக்கணும். Replace any worn out or damaged accessories, holding devices, nuts, bolts example as soon as possible. அதாவது ஏதாவது நெட்டு, போல்டு, மற்றபடி பிடிக்கும் சாதனம், உபகரணங்கள் ஏதாவது வந்து டேமேஜ் இருக்குது அப்படின்னா உடனடியாக ரீப்ளேஸ் பண்ணிடணும். ஓகேவா? அடுத்தது don't attempt operating the machine until you know how to operate it properly. அதாவது ஒரு இயந்திரத்தை வந்து எப்படி அந்த இயந்திரத்தில் எப்படி வேலை செய்யணும், அந்த இயந்திரம் எப்படி வேலை செய்யுது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து நீங்கள் அந்த இயந்திரத்தையே வந்து ஆப்ரேட் பண்ணணும், இல்லைன்னா ஆப்ரேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது do not adjust tool or the work piece unless the power is off. அதாவது ஒர்க் பீஸாக இருந்தாலும் இல்லை டூல்ஸை வந்து நீ அட்ஜஸ்ட் பண்ணுற மாரியாக இருந்தாலும் அந்த இயந்திரத்தினுடைய சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு பவர் கனெக்ஷன் ஆஃப் பண்ணிவிட்டு தான் அதெல்லாம் பண்ணணும். ஓகேவா? அடுத்த point, stop the machine before changing the speed. இயந்திரத்தை நிறுத்திய பிறகு அதனுடைய வேகத்தை வந்து மாற்றணும். ஓகேவா? அடுத்தது disengage the automatic feeds before சுவிட்சிங் ஆஃப். அதாவது தானியங்கி ஆட்டோமேட்டிக்காக வந்து ஊட்டம் தரக்கூடிய கியர்ஸ்லாம் வந்து இருக்கும். அதை வந்து நீ என்ன பண்ணணும்னா அதை வந்து கட் பண்ணணும் அப்படின்னா நீ சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஆட்டோமேட்டிக் ஃபீட்ஸை வந்து டிஸ்என்கேஜ் துண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது check the oil level before starting the machine. நீ இயந்திரத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த இயந்திரத்தினுடைய ஆயில் லெவலை சோதனை பண்ணிக்கணும், செக் பண்ணிக்கணும், கரெக்டாக இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது never start a machine unless all the safety guards are in position. அதாவது இப்போ ஒரு மிஷின் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மிஷினில் வந்து எல்லா பாதுகாப்பு கவசங்களும் இருக்குதா, அந்த அதுக்குண்டான இடத்துல இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். அப்படி மாறும் பட்சத்தில் நீ வந்து இயந்திரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, மிஷினை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அடுத்தது take measurements only after stopping the machine. ஏதாவது அளவுகள் எடுக்கணும் அப்படின்னா, ஜாப்பில் பணிப்பொருள் அளவுகள் எடுக்கணும் அப்படின்னா மிஷினை ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் தான் அளவுகள் வந்து எடுக்கணும். ஓகேவா? அடுத்தது use wooden planks over the bed while loading and unloading heavy jobs. அதாவது கனமான பனிப்பொருளை வந்து நீங்கள் வந்து இயந்திரத்துக்கு மேலே வைக்கணும், இல்லை இயந்திரத்தில் மவுண்ட் பண்ணணும் அப்படின்னா உட்டன் பீஸை வந்து யூஸ் பண்ணிக்கணும். கனமான பனிப்பொருளை தூக்கும் போதும் இறக்கும் போதும், இயந்திரத்தில் தூக்கும் போதும் இறக்கும் போதும் மர துண்டுகளை பயன்படுத்தி அதை வந்து இது பண்ணணும். அப்போ தான் வந்து அதனுடைய அந்த இயந்திர பெட்டு வந்து எந்த டேமேஜும் ஆகாது. ஓகேவா? அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னா இதோட முடிஞ்சுது. safety னா இப்போ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்த்தது Accident. Accident எதனால் ஏற்படுது, ஆக்சிடெண்ட்டுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ரெண்டாவது safety. safety னா என்ன, அதில் எத்தனை டைப்ஸ் இருக்குது, அந்த ஒரு ஒரு டைப்ஸுக்கும் உண்டான டெஃபினேஷனு, எது எதெல்லாம் வந்து எந்தெந்த டைப்ஸ் ஆஃப் safety இல் வருது அப்படின்றத வந்து நம்ம பார்த்துட்டோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய புக்கை வந்து நீங்கள் ஒரு டைம் வந்து ஃபுல்லாக வாசித்து பாருங்கள். ஃபுல்லாக வாசித்து பார்த்துட்டாலே உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கிறதும் அந்த புக்கில் நீங்கள் வாசித்ததும் ஓரளவு வந்து நீங்கள் உங்களுடைய நாலேஜுக்கு வந்து ஈக்குவல் ஆகும். ஓகேவா? Thank you friends. இதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம்.